இந்த ஜெபத்தை குறித்தான விசுவாசம் உங்களுக்கு வேணும். வேதம் சொல்லுது, பிலிப்பியர்கள் நிருபம் 4ஆம் அதிகாரம் 6-7 வசனம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க ஒவ்வொன்றுக்கும் என்ன செய்யக்கூடாது, கவலைப்படக்கூடாது. என்ன செய்யணுமா? விசுவாசத்தோடு தேவனை அறிக்கப்படும். இப்ப இதுவரைக்கும் நீங்க மாம்ச சிந்தையுடனா இருக்கிறீங்க, ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லலாம், ஆவிக்குரியன்னு சொல்லலாம். ஆனா எனக்குள்ள மாம்ச சிந்தனை இருக்கு, உலக சிந்தனை இருக்கு, உலக எண்ணங்கள் இருக்கு. அப்ப என்ன செய்யணும்? விசுவாசிங்க. ஆண்டவரே சொல்றாரு, நீ ஒண்ணுக்கும் கவலைப்பட, ஆனா என்னிடத்துல எல்லாம் அறிக்கப்படும், ஏன் மறைக்காம அறிக்கை பண்ணு. வேதம் சொல்லுது, அதே அதிகாரம் சொல்லுது, அதே வசனம் சொல்லுது, தேவ சமாதானம் உங்களை நிரப்பும். அப்ப நீங்க ஆவிக்குரியவங்களா மாறி விடுவிக்கப்படுவீங்க. 34வது சங்கீதம் 10வது வசனம் சொல்லுது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைபடுவது. அப்ப ஜெபத்துல தான் தேட முடியும். அப்ப நீங்க விசுவாசிக்கணும், எனக்கு விடுதலை உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா, எனக்கு விடுதலை உண்டு. ஏன்னா என் தேவன் சொல்லிட்டாரு, நீ என் பக்கமா வா. வருத்தப்பட்டு பாரம் சுமக்க எல்லாரும் இந்த வார்த்தை வருத்தம் என்ன, வீடு இடிஞ்சு போச்சு, என் பிள்ளைக்கு எம்பிபிஎஸ் சீட்டு கிடைக்கல, அந்த வருத்தம் இல்ல, ஆத்மீகத்தை குறித்த வருத்தம். என்னால முடியல, மாம்சம் தான் என்ன இருக்குது, இப்படி வருத்தம் இருக்கா, அவரிடத்துல போங்க. தேடுகிறவருக்கு ஒரு நன்மையும் குறைபடுறதுல நிச்சயமா என்ன செய்வாரு அவர், என்ன செய்வாரு, உங்களை விடுவிப்பார். பழைய ஏற்பாடுகள் என்ன சொல்லப்பட்டிருக்கு, கொள்ளிவாய் சர்ப்பம் கடிச்சு எல்லாருமே இறப்பாங்க, உயிர் போகும். ஆனா என்ன சொல்லப்பட்டிருக்கு, அந்த பாம்பு அந்த வடிவத்துல உன்னை உருவாக்கி வை, அதை பார்க்கிறவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன் விஷம் உள்ள ஏறுது? நீங்க புரிஞ்சு, உங்க விசுவாசம் உண்டாகிறதுக்காக நான் சொல்லக்கூடிய காரியமாகும். உங்களுக்கு விசுவாசம் உண்டாகிறதுக்காக நான் சொல்லக்கூடிய காரியம். பாம்பு கொத்துது, செத்துட்டே இருக்காங்க. மோச சொல்றாரு, இந்த வெண்கல சர்ப்பத்தை யார் வந்து பாப்பா நான் பிழைப்பான். ஏன் வெண்கல சர்ப்பம் அதுக்கும் எனக்கும் ஒரு தொடர்பு இல்லை, எனக்கு அது ஒரு மருந்தே இல்லை, என்னை ஒட்டு கொட்டாது, அது எங்கேயோ இருக்கு. என் கண்ணுதான் பார்க்கு. பார்க்கும்போது மனுஷனுடைய ரத்தத்தை ஒரே வைக்கக்கூடியதான அந்த விஷயம் என்ன ஆகுது, தன்மை செயலிழக்குது, உயிரோடு இருக்க முடியுது. அல்லேலூயா, அல்லேலூயா. இதை ஏன் இதை சொல்ல வரேன்? அதே போன்று அதை விட அதிகமாக உங்களுடைய பாவங்களை உங்களிடத்தை அகற்றுவதற்காக, உங்களிடத்தில் இருந்து எல்லா பாவத்தையும் சாபத்தையும் அகற்றுவதற்காக அவர் அடிக்கப்பட்டார். யாரு? JESUS CHRIST. எப்படி JESUS CHRIST அடிக்கப்பட்டார், அவர் நொறுக்கப்பட்டார். நொறுக்கப்பட்டு நம்ம எல்லாரும் பார்க்கிற விதமாட்டு சிலுவையில அறையப்பட்டு இப்படியே கைகளை விரித்துட்டு இருக்கிறாரு. இப்ப என்ன தெரியுமா சொல்றாரு? என் மனுஷன் மனுஷன், உன் அவிசுவாசத்தோட குப்பையில போ, உன் சந்தேகத்தோட குப்பையில போ, உன் சுய பிரயாசத்தோட குப்பையில போ. பாம்பு கடிச்சு சாகும்போது நுர தள்ளிட்டு இருக்கும்போது இப்படி பார்க்கும்போது அவருக்கு உடனே உயிர் கிடைக்கும். அதை காட்டிலும் வல்லமை அதிகாரமுடைய தேவன் நானே சிலுவையில் இருக்கேன், என்ன நீ நோக்கி பாரு, உனக்கு மன்னிப்பு உண்டு, உனக்கு விடுதலை உண்டு, உனக்கு ஆவிக்குரிய சிந்தனை உண்டுன்னு சொல்றாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. என் விசுவாசம் தான் ஐயா முக்கியம். எனக்கு மாம்சம் வருது, மாம்சம் வருது இல்லையே, ஆவிக்குரிய சிந்தையை அவங்க உருவாக்கி வச்சிருக்கிறாரு. அப்ப அதுக்காண்டி யாருங்க?